It is already available. You cannot change Aadhaar details here. If you want to change the Aadhaar details, you have to give manual request only. So rest one you can change. As I told, date of joining, date of previous, previous, previous. This is your அவங்க passbook open பண்ணி பார்க்கவே மாட்டாங்க. Another thing is every fifteenth தான் டைம் பே பண்ணுறதுக்கு. ஃபிஃப்டீன்த் பே பண்ணியாச்சுன்னா டூ வீக்ஸ் டைம் வந்து ரீகன்சிலேஷன். டூ வீக்ஸ் ஆனதுக்கப்புறம் தயவு செஞ்சு உங்கள் லாகின் பண்ணி பாஸ்புக்கில் உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கா இல்லையான்னு பாருங்க. பாருங்க, கிரெடிட் ஆகலைன்னா ask your employer, raise raise your queries to P F office also. அதெல்லாம் நீங்கள் செய்ய. ஸோ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இதில் பாருங்க. This contribution details you have. இதில் another thing is it will have the balance without processing of annual accounts. Process annual accounts process ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய அட்வான்சஸ் எல்லாம் லெஸ் பண்ணி சிபி அரைவ் ஆகும். ஸோ இதில் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நான் லோன் அப்ளை பண்ணால் எனக்கு வரலன்னு கேட்க வேண்டாம். Wait till the annual accounts is processed. Otherwise நீங்கள் அதுக்கு முன்னாடி வருஷம் என்ன இருக்கோ அதோட சிபி எடுங்க. பிஒய்னா பீனியா, it's not Pondicherry. பிஒய்னா பாண்டிச்சேரினே எங்ககிட்ட காமிச்சிடுவாங்க. நான் அது அன்னெசரியில் வந்து பீனியாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். It doesn't pertain to Pondicherry. ஆர்டிஓக்கு தான் பிஒய்னா பாண்டிச்சேரி. கிளைம் ஸ்டேட்டஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதில் எதுக்குன்னா ஜஸ்ட் இப்போ தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் டேட் எம்ப்ளாயர். அதுக்கப்புறம் we will process we will process என்ன, ஏன்னா whether your employer has approved or not. எங்ககிட்ட வந்தாச்சுன்னா if you are eligible, surely we will going to process. If you are not eligible, we will have to reject the claim. So next one. So மேலே பாருங்க, உங்களோட கிரீவன்ஸ் நம்பர் வரும். நான் சொன்னேன், எந்த ஆஃபீஸை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆஃபீஸ் பேஸ் பண்ணி தான் உங்கள் கிரீவன்ஸ் நம்பரே வரும். கிரீவன்ஸோட ஸ்டேட்டஸ் பார்க்குறது. டினாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா ஆன்லைனில் டெத் கிளைம் அப்ளை பண்ணுவாங்க.
புதுச்சேரியில் மனிதவள வட்டாரம் நடத்திய P D Y H R Cயின் எண்பத்தி ஐந்தாவது மாதாந்திர கூட்டம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் சனிக்கிழமை அன்று நடைபெறும் இந்த மாதாந்திர கூட்டமானது இன்று மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் பின்புறத்தில் அமைந்துள்ள ஆல்பா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையர் திரு எம் விக்னேஸ்வரன் மற்றும் இடிபி வல்லுநர் திருமதி மாலதி சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு "Latest Initiative in E P F O என்ற தலைப்பில் வந்திருந்த H R வல்லுநர்கள் மற்றும் எம்ஐடி மாணவர்கள் ஆகியோருடன் கலந்துரையாடி அவர்களின் சந்தேகங்களை நிவர்த்தி செய்தனர்.
மேலும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தொழிற்சாலைகளிலிருந்து மனிதவள வல்லுநர்கள் மற்றும் மணக்குள விநாயகர் குழுமத்தின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் எஸ் பி பாஸ்கர், இஎஸ்ஐ முன்னாள் இயக்குனர் சங்கரலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர். இறுதியில் சிறப்பு விருந்தினர் அவர்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவின் ஏற்பாட்டினை PDYHRCயின் தலைவர் திரு டட்லி டக்ளஸ் அவர்களின் வழிகாட்டுதல் படி துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் நிஷா பேகம், பொருளாளர் ராஜி, துணை பொருளாளர் அருண்குமார் மற்றும் சிறப்பு செயலர் மகேந்திரன் ஆகியோர் இவ்விழாவினை சிறப்பாக நடத்தினர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
போனது நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் Employees Provident Fund Organisation, it was created in nineteen fifty two. Basically என்னன்னா, அது to provide social security. Employees part contribute பண்ணுவாங்க, எம்ப்ளாயர் வந்து ஈக்குவல் கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அதை வந்து இபிஎஃப்ஓ கஸ்டடியன், இபிஎஃப்ஓ அவங்க ரோலில் இருக்கும்போது எனக்கு death, accident any நான் maximum seven lakh, minimum two point five lakh கிடைக்கும். டூ அது வந்து அட்லீஸ்ட் நீங்கள் ஒன் இயர் மெம்பராக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கணும் கண்டினியூஸாக பிரேக் இல்லாமல். அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும். இல்லைன்னா அது அதுக்காக கம்மியான அமௌண்ட் கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இபிஎஸ் ஸ்கீம்னு ஒன்று நைன்டீன் முதல்ல family pension scheme nineteen seventy ஒன்று இருந்தது. அதில் வந்து ஒன்லி டெத்து கேஸில் மட்டும்தான் மெம்பர்ஸுக்கு பென்ஷன் கிடைக்கும். மெம்பருக்கு வந்து பென்ஷன் கிடைக்காது. மெம்பர் வந்து சப்போஸ் ஃபிஃப்டி எயிட் இயரில் சர்வைவ் ஆகிட்டாருன்னா அவர் விட்ரால் பண்ணி தான் எடுக்கணும். ஆஹ் அந்த ஸ்கீமை மாற்றி நைன்டி ஃபைவ்ல வந்து மெம்பருக்கு பென்ஷன் கிடைக்கிற மாதிரி, ஆஹ் அதாவது டெத்து அப்படின்னா வந்து ஃபேமிலி மெம்பர் கிடைக்கும். At least minimum ten years service பண்ணிட்டாருன்னா ஆஃப்டர் ஃபிஃப்டி இயர்ஸ் அவருக்கு பென்ஷன் கிடைக்கிற மாதிரி நைன்டி ஃபைவ்ல இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஒரு ஸ்கீம் வந்தது. இப்போ முதல்ல வந்து ஒரு மினிமம்லாம் கிடையாது. இப்போ மினிமம் பென்ஷன் வந்து தௌசண்ட். முதல்ல வந்து இருபது இவன் நூறு இரநூறுலாம் வாங்கிட்டு இருந்தாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் தான் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அட்லீஸ்ட் மினிமம் வந்து தௌசண்ட் இருக்கணும் அப்படின்னு. அப்போ அது ரெண்டாயிரம் மூவாயிரம் என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் அது டிசிஷன் ஆகல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா minimum at least thousand rupees அது கீழே வாங்கினாங்கன்னா அது it will be enhance to thousand அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இதுதான் இந்த பேசிக்கலி இந்த மூணு ஸ்கீம் தான் ரன் பண்ணுறோம். இப்போ ஆல் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு five crore six crore active members இருப்பாங்க பிஎஃப்ல. ஆக்டிவ் மெம்பர்ஸ் என்ன என்ன மீன் பண்ணுறேன்னா, ஆக்டிவாக மந்த்லி கான்ட்ரிபியூட் பண்ணுற கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க. அது என்ன ஆக்டிவ்னு பார்த்தீங்கன்னா அது it will be five டைம்ஸாக இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் இருக்கும். அதான் அக்கௌண்ட்டில் வந்து சின்ன சின்ன ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கிற மாதிரி, ஆனால் அந்த மாதிரி ஆக்டிவ் கான்ட்ரிபியூஷன் வரல அப்படின்னா அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் இருக்கும். ஆக்டிவாக வந்து ஒரு சிக்ஸ் க்ரோர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பென்ஷனர்ஸ் இருக்காங்க இபிஎஃப் இபிஎஃப் பென்ஷனர்ஸ். பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் one point two five lakhs members வந்து ஆக்டிவாக எவ்ரி மந்த் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இன்ஆக்டிவ் மெம்பர்னா டோட்டல் டோட்டல் மெம்பர் எடுத்துட்டோம்னா அஞ்சு லட்சம். அதில் ஒரு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் வரதில்ல. சர்டன் அமௌண்ட் இருக்குது. மேபி அவங்க ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி ச- அது மாதிரி இருக்கிறவங்க three point seven seven five lakh, one point two five lakh ஆக்டிவாக எவ்ரி மந்த் கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு around one point one lakh one thousand six hundred establishments வந்து எவ்ரி மந்த் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. டோட்டல் ரெஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா four thousand. So almost fifty percent கீழே தான் கான்ட்ரிபியூஷன்ஸ் வருது. மேபி மினி க்ளோஸாக இருக்கலாம். அஹ், அஹ், பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் நம்ம we have nineteen thousand pensioners E P F. E P F small, it's small office. நம்ம ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா இது ஸ்மாலஸ்ட் ஆஃபீஸ். டோட்டல் லாஸ்ட் இயரில் அரௌண்ட் ஒரு one point ten lakh claims receive பண்ணோம். Every every day we are receiving four fifty claims. Rejection வந்து இருபது பர்சன்ட் கிளைம் ரிஜெக்ட் ஆயிடுது மேக்ஸிமம். ஏன்னா மேக்ஸிமம் எம்ப்ளாயர் ஃபால்ட்டு தான். அவங்க டேட்டா ஜாயினிங் போட்டு இனிஷியலாக பணம் கட்டுறதில்ல, டேட்டா எக்ஸிட் போட்டு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு பணம் கட்டுறதில்ல, நிறைய அந்த மாதிரி இஷ்யூஸ். டேட் ஆஃப் பர்த் தப்பாக போடுறாங்க, அப்புறம் ஜிடி லிங்க் பண்ண வராங்க. இந்த மாதிரி சர்டன் லாக்யூனாஸ்னால வந்து ரிஜெக்ட் ஆகுது. Twenty percent is rejection ratio. So இதான் ஓவரால் பிக்சர். பாக்கி நீங்கள் கேட்குறனா கொஸ்டின் ஆன்சர் செஷனில் மேடம் ஆன்சர் பண்ணுவாங்க. That I will also answer it. Okay, thank you.
The question answer session, please.
Actually, the first question கேட்டதே வந்து when will the employee who has opted for higher pension receive higher pension? What is the status of higher pension?
Supreme Court judgment கொடுத்து அதை ஹையர் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அஹ் அது ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயி அப்ளை பண்ணி எம்ப்ளாயருக்கு போவோம். எம்ப்ளாயர் வந்து இந்த மே தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல அந்த அப்ரூவல் ரிஜெக்ட் பண்ணுவோம் லாஸ்ட் டைம். அதில் சட்டன் எலிஜிபிலிட்டி இருக்குது, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு.
நீங்க சர்டிஃபை பண்றீங்களா? ஸோ உங்க ஸோ அது it is irrelevant to us na sir. We have received a case. And another thing is, நீங்க வந்து எம்ப்ளாயர் வந்து என்கிட்ட சொல்லாம நின்று போயிட்டாரு, அவருக்கெல்லாம் நான் பிஎஃப் எல்லாம் சைன் பண்ண மாட்டேன்லாம் ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது. You don't have any right to withhold the P F of the member. அவரோட பிஎஃப் வித்ட்ரா பண்றதுக்கு உங்ககிட்ட எந்த ஒரு வித்ஹெல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. சுய நினைவுல கொடுக்குறாரு இல்ல?
பட் இ நாமினேஷன் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் தான் பண்ண முடியும். He cannot nominate third person.
Ah yes. When a member is having a family, like he is a married now, he is having family. So அப்படி இருக்கும்போது he can nominate only
டூன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. இப்போ ஃபார்ம் டூனா அது வந்து நாமினேஷன் ஃபார்ம். இப்போ அதை தான் இப்போ இ நாமினேஷன் இப்போ எலக்ட்ரானிக்லி கொடுக்குறாங்க. இப்போ ஆதாரை வச்சு இசிஐ வச்சு கொடுக்குறாங்க. அது ஆக்சுவலி it's nomination only. அந்த நாமினேஷன் வந்து அஹ், சப்போஸ் அவர் ஒரே ஒரு சன்னுக்கு மட்டும் கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டாக கொடுக்கலாம். இப்போ அவருக்கு ரெண்டு டாட்டர் தானே, ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்கலாம், செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம். அஹ் அது கொடுத்துருந்தாங்கன்னா it it overrides legal heirship. நம்ம அதுபடி தான் போகணும். இப்போ அது இல்லைன்னா தான் வந்து லீகல் ஹேர்ஷிப் வரும். அதில் பேரண்ட்ஸும் உள்ளே வந்துடுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, இல்லை எனக்கு மட்டும் கொடுன்னு சொல்ல முடியாது. இப்போ அப்படின்னா மெம்பர் இருக்கும்போது இ நாமினேஷனில் நீங்கள் அவரை என்கரேஜ் பண்ணீங்கன்னா he can decide யாருக்கு கொடுக்கணும், ஒய்ஃப் மட்டும் கொடுக்கணுமா இல்லை ஒய்ஃப் கொடுக்க வேணாம் பையனுக்கு மட்டும் கொடுக்கணுமான்னு he can decide. இல்லைன்னா வந்து தென் இது வந்து என்ன எல்லாத்துக்கும் அது போவோம். அப்போ இன்னொரு இஷ்யூ என்னன்னா அவங்க லீகல் ஹேர்ஷிப்புக்கு அலையணும். இப்போ டெத் கேசஸில் இ நாமினேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த லீகல் ஹேர்ஷிப் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது அது ஒரு இதில் இருக்குது. E nomination can be altered any time. இப்போ ஒரு கொடுத்துட்டு அவர் எனி டைம் அவர் திருப்பி திருப்பி இ நாமினேஷனில் அவர் மாற்றிட்டு மாற்றி என்ன number of times he can change it.
என்ன மேம் பண்றது? ஏன்னா பிஎஃப் ஆஃபீஸ்ல என்னோட ஆஃபீஸ் கேஸே மூணு நிக்குது இப்போ அந்த அந்த மாதிரி.
Sir தான் சார் தான் approving authority. Date of birth, date of birth, date of birth
Date of birth evidence, no evidence sir. Date of birth, date of பர்த்துக்கு proof இல்லை.
proof இல்லை sir. Date of birth
E P F circular hello H O circular படி பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக டிஓபி ப்ரூஃப், பர்த் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி சாலிடான ப்ரூஃப் கேட்குறாங்க.
Yes sir, we are hearing. ஆமா சார், இல்லை ஆக்சுவலா அவங்க வந்து அஹ், தமிழ்நாடு இன்டீரியர்ல பிறந்தவங்க.
ஆ இப்போ இல்லைன்னா இப்போ நம்ம ஆஃபீஸில் என்ன பிஎஃப் பாண்டிச்சேரியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பென்ஷன் எலிஜிபிலிட்டி வரலைன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் டென் இயர்ஸ் சர்வீஸ் இல்லை அப்படின்னா அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து இம்மெட்டீரியல். பென்ஷனில் தான் அவங்களுக்கு அந்த ஃபிஃப்டி எயிட்டு ஃபிஃப்டின் பார்ப்போம். இன்ஃபார்ம்லாம் நாம பண்ணிடுவோம்.
பட் அது ஏதாவது சர்டிஃபைட் டாக்டர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்? ஏன்னா
கவர்மெண்ட் கவர்மெண்ட் நிறைய நிறைய வாங்கி கொடுக்குறாங்க.
ஜஸ்ட் லைக் that வாங்கி கொடுத்தா போதும்.
அவங்களுக்கு சப்போஸ் டென் இயர்ஸ் சர்வீஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்லி பிஎஃப் விட்ரா பெனிஃபிட் தான் வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுங்க பண்ணிடலாம். Suppose ten years service சப்போஸ் அவங்களுக்கு பென்ஷன் எலிஜிபிலிட்டி வருது அப்படின்னா நம்ம அவங்க டென் இயர்ஸ் முன்னாடி மாற்ற முடியும்.
அவங்க சர்வீஸ்ல இருக்காங்க.
ஏன்னா அது வந்து பிஎஃப் லாஸ். இப்போ நீங்கள் டென் இயர்ஸ் முன்னாடி மாற்றிட்டீங்கன்னா his pension will start from ten years before.
ஆமா ஆமா
அப்போ வந்து நாளைக்கு நம்மள ஆடிட்ல கேட்பாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் நைன் இப்போ நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ன்றதை நான் ஃபிஃப்டி எயிட்னு மாற்றிட்டோம்னா
ஸோ இல்லை, என்னோடது என்ன, இதர் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ஒத்துக்கணும்.
இல்லை அவங்களுக்கு பென்ஷன் எலிஜிபிலிட்டி வரல, டென் இயர்ஸ் சர்வீஸ் இல்லைன்னா அது இம்மெட்டீரியல். நீங்கள் டிஓபி ப்ரூஃப் தேவையில்லை, நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட் வச்சே பண்ணிடலாம். ஆனால் டென் பென்ஷன் எலிஜிபிலிட்டி வந்துச்சுன்னா அதை நம்ம அதை பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல சாலிடாக இருக்கணும்.
சரி,
சப்போஸ் டென் இயர்ஸ் கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு
ஏன்னா ஆதாரை வந்து ப்ரூஃபா எடுத்துக்கல, அதனால எங்களுக்கு ஒரு
இல்லை மேம். ஆதார்ல அப்புறம் எதை வச்சு அவங்க டேட் ஆஃப் பர்த் மாற்றினாங்க?
என்ன என்னன்னா நீங்க எது வேணா சொல்லுங்க, நான் ஆதார் மாத்திட்டு வரேங்குது அந்த அம்மா. அந்த டேட்டா அப்புறம் டேட்டா.
ஆதார்லயும் இல்லை மேடம். இப்போ முன்ன மாதிரி கிடையாது. டூ டைம்ஸ் மேலே நீங்கள் டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ண முடியாது ஆதார்லையும். ஆதார்ல நீங்கள் ரிக்வெஸ்ட் எடுத்துக்குவோம், ஆனால் வந்து ரிக்வெஸ்ட் அப்டேட் ஆகாது.
அதனால டாக்டர் சர்டிபிகேட்டுன்றது
அதனால வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி ஆடிட்ல கேட்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதே தான். இப்போ அப்ரூவ் பண்ண அடுத்த நிமிஷம் எங்களுக்கு மெயில் வரும் கன்கரண்ட் ஆடிட்லேருந்து. இது வந்து டென் இயர்ஸ்.
More than five years இருக்கு. இதுக்கு ப்ரூஃப் பண்ணுங்க. எந்த பேசிஸ்ல நீங்க இதை அப்ரூவ் பண்ணீங்க?
அந்த கேஸில் அவங்களுக்கு பென்ஷன் எலிஜிபிலிட்டி இல்லைன்னா நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
Like one employee resigned, then we are getting a this thing pop up like we have added the bank account. So why it is coming to us? Employee, employee is giving that, ex-employee is giving that.
So even if he resigned, he was your employee. So it was your duty to update his K Y C while he was in service.
Yeah. No, no, no. That time when the account was there, it is updated. After resigning, he is giving a.
Even after resigning, you are the person now who, who knows him. See, we don't know your employee, only you will be knowing. So we will be, uh, assuming based on your signature. So now uh, online system documents you can't manually sign. For that, it will you have to use your D S C or E C. So even if he has resigned, you are the person who has to approve his K Y C. If you are, uh, supposing he is having another service, his present employer, the records will go to the present employer.
So we'll have to contact the employee, employee and ask if he has given the correct.
So where, wherever cases which we are, I am receiving, I am telling the em-, employees to approach your employer along with the sub copy of the proof which he has submitted. So you ask for the proof and approve it.
Give them an upload option for the
For wonderful session. Please, I want to call upon, call upon Mister Sankarlingam sir, legal advisor. Please honor our chief guest, Mister Vigneswaran sir. Please, sir. Vote of thanks. First and foremost, I would like to extend deepest gratitude to the of P F Commissioner, Puducherry. Sir, your presence should be to very initiative. Our heartfelt thanks also goes to Malati ma'am, to our dedicated team members. And I also want to extend appreciation to our members who took the time off to attend the today's meeting. Your participation and encouraging. A special thanks for my member. Uh, once again, my thanks for eighty-fifth monthly meeting to resounding success, safe travels, and we look forward to seeing at our next meeting. Thank you for all.
Sir. Sir.